வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா தண்டாயுதவாணிக்கு அரோகரா ஆடும் பரிவேல நிசேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியா சகோதரனே உல்லாச நிராகுலயோ கவித வினோதனும் நீயலையோ எல்லாமர என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே வானோ புனல் பார்க்கணல் ஞானோ தயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோயனையாண்டையிடந்தானோ பொருளாவது ஷண்முகனே வளைபட்டகை மாதுடு மக்களும் தழைபட்டழியத்தகுமோதகுமோ கிரியும் ரங்கிரியும் தொலைபட்டுருவத்தொடுவேலவனே மகமாயை களிந்திடவல்லபிரான் முகமாறு மொழிந்து அகமாடை அகமாடைமடந்தயரின்றயரும் ஜகமாயையுள் நின்று தயங்குவதே மனோசிலை மனோசிலைமீதுனதாள் அணியாரரவிந்தமரும்புமதோ பணியாயனவள்ளிபதம் பணியும் தனியாதிமோகதயாவரனே கெடுவாய் மணநே கரவாதிடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாயி வினயாவயுமே அமரும் பதிகேழ் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் குமாரி மகன் சமரம் பொருதானவநாசகனே மட்டூர் குழல் மங்கையர் மையல்வளை பட்டூசல்வடும் வரிசன் ஒழிவேன் தட்டூடரவேல் செயலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே கார்மாமிசை காலன் வரில் கலவத்தேர்மாமிசை வந்தெறப்படுவாய் தார்மார்பவலாரிதலாரியனும் சூர்மாமடிய தொடுவேலவனே